Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். பேரிச்சம்பழ கொட்டைகளில் இருக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எப்போவுமே பலாப்பழம், நவாப்பழம் இந்த பழங்களெல்லாம் சாப்பிட்டுட்டு அதில் இருக்கக்கூடிய விதைகளை தூக்கி போட்டுருவோம். அந்த விதைகள்லையும் பலவிதமான ஊட்டச்சத்துக்கள் அடங்கியிருக்கு அப்படிங்கிறது நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? அது போலவே பேரிச்சம்பழ விதைகள்லையும் நிறைய ஆரோக்கிய நன்மைகள் இருக்கு. அது என்னன்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. இந்த விதைகளை பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம சாப்பிட்ற உணவோட சேர்த்து சாப்பிடும்போது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் பல நன்மைகள் நம்ம உடலுக்கு கிடைக்குது. செரிமான செயல்பாடுகளை சீராக்க இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்துக்கள் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஜீரண சக்தியும் அதிகரிக்கும். ரொம்ப நேரம் பசி எடுக்காமல் இருக்கும். அதனால உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு டயட் மெயின்டைன் பண்ணுறவங்களுக்கு இந்த பேரிச்சம்பழ கொட்டைகளை வைத்து தயாரிக்கக்கூடிய பொடி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டேட் சீட் பவுடர் இருக்குல்ல, அது சர்க்கரை நோயாளிகளோட இரத்த சர்க்கரை அளவை குறைக்க உதவுது. இதில் இருக்கக்கூடிய அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் தீங்கை உருவாக்குள்ள அந்த ப்ரீ ரேடிக்கல்லாம் எதிர்த்து போராடி செல்கள் சிதைவடையாமல் தடுக்கிறதுக்கு உதவுது. இதய நோய், கேன்சர், நீரிழிவு இது மாதிரியான நாள்பட்ட நோய்கள் வரும் அபாயத்தையும் இந்த டேட் சீட் பவுடர் வந்து தடுக்குது. இந்த பவுடரை நீங்கள் சாப்பிட ஆரம்பிக்கிறப்ப ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் உடம்புக்கு ஒத்துக்குச்சு அப்படின்னா நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டேட் சீட் பவுடரை கொஞ்சம் அளவு எடுத்து நீங்கள் வந்து ஃப்ரூட் ஜூஸ் இருக்குல்ல, ஃப்ரெஷ் ஜூஸ் வீட்டில் போடுவீங்களா, அதில் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்மூத்தியில் சேர்த்துக்கலாம். குக்கீஸ், ப்ரெட் இதெல்லாம் செய்வீங்கல்ல, அதில் கூட சேர்த்துக்கலாம். காஃபி தூள் போடுவீங்கல்ல, அதுக்கு பதிலாக இந்த டேட் சீட் பவுடரை பாலில் கலந்து காஃபி மாதிரி கூட குடிச்சிக்கலாம். குறிப்பு, உங்களுக்கு வேறு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா இந்த டேட் சீட் பவுடர் இருக்குல்ல, அதை சாப்பிட்றதுக்கு முன்னாடி உங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. இந்த வீடியோவில் பேரிச்சம்பழ விதைகளை பவுடராக்கி சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.